அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இன்றைக்கி மஜ்பூஸ் ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான மசாலாவை ஒன்றாவது அரைச்சி கொள்வோம். அதுக்கு வந்து ஏலக்காய் எடுத்துக்கிறோம், கருவேப்பட்டை, சின்ன சீரகம், மல்லி, பட்டை இலை, கராம்பு, சின்ன சீரகம், அன்னாசிப்பூ, மிளகு, இதெல்லாம் சாடையாக வறுத்துட்டு நாங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் மசாலா எல்லாம் வறுத்துக்கொள்வோம். கருவேப்பட்டை, மிளகு, அன்னாசிப்பூ ஒரு 3, கருவேப்பட்டை இலை, மல்லி, ஏலக்காய், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், கராம்பு, இதெல்லாம் கொஞ்சம் வறுத்துட்டு அதை அரைச்சி நாங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இந்த மசாலா தான் நாங்கள் செய்கிற இதுக்கு போடணும். வறுத்து நாங்கள் கிரைண்டரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்வோம். இதுக்கு ஒரு சோஸ் ஒன்று தான் செஞ்சு எடுக்க போகிறோம். அதுக்கு பெரிய தக்காளிக்காயில் ஒரு 4 தக்காளிக்காவும், ஒரு 2 வெள்ளைப்பூடு பல்லும், 3 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இதை நல்லா கிரைண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுப்போம். ஒரு கரண்டி ஆயில், கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிறேன். இதுக்கு வந்து நாங்கள் ஒரு 2 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கொள்வோம்.
இப்போ நாங்கள் இந்த நல்லா போட்டு பிளெண்ட் பண்ணி வச்சுக்கிறோம். அதை இதில் சேர்த்துக்கொள்வோம். அதோடு நாங்கள் இந்த தக்காளி பக்கெட்டில் ஒரு 2 கரண்டி அதையும் சேர்த்துக்கொள்வோம். ஒரு 2 கரண்டி அளவு சேர்த்திக்கிறேன். தக்காளி சோஸ்லேயும் 2 கரண்டி சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு போதுமானு பார்ப்போம். உப்பு கொஞ்சம் போதா, உப்பு தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதோட ஒரு பிஞ்ச் அளவு மிளகு தூளும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிச்சோன்னே எங்களோட சோஸ் ரெடி ஆயிடும். இப்போ இது நல்லா கொதிச்சிட்டு வருது. எங்களோட சோஸ் ரெடி ஆகிட்டு அதோட இப்படி இறக்கிடுங்க. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி வந்திக்குது. நாங்கள் காட்டின அந்த மசாலா எல்லாம் சேர்த்திக்கிறோம். ஒரு தாச்சி அடுப்பில் வச்சு இந்த கத்திரிக்காய் போஞ்சிக்காய் எல்லாம் நாங்கள் நல்லா பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். சோத்துக்கும் மேலால் போட இதெல்லாம் பொரிச்சிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. இது ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கிறோம். போஞ்சிக்காயும் அதே மாதிரி ரெண்டாக வெட்டி கீறி விட்டிக்கிறோம். அதையும் பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். எல்லாம் பொன் நிறமாக பொரிச்சு வேறையாக வச்சிக்கிறோம். கோகோனட் ஆயில் ஒரு 4 கரண்டி சேர்த்துக்கோங்க. 4 கரண்டி கோகோனட் ஆயில் சேர்த்திக்கிறோம். அதில் வந்து பட்டை 2 துண்டும், ஒரு அன்னாசி பூ 1, ஏலக்காய் ஒரு 3, கருவேப்பட்டை இலை 2.
அதோட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு விரும்பின வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோட கொஞ்சம் ரம்ப இலைகள், அது கொஞ்சம் வதங்கின பிறகு பெருசாக வெட்டின 4 தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, அதோட இப்போ நாங்கள் இதில் ஒரு சிக்கனை 6ஆக வெட்டி எடுத்திக்கிறோம். பெரிய பெரிய பீஸாக வெட்டி நல்லா உப்பு மஞ்சள் போட்டு கழுகி எடுத்திக்கிறோம். இப்படி சேர்த்துக்கோங்க, வெட்டி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதை வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா மூடியால் மூடி வைப்போம். வெந்த பிறகு அடுத்த சைடு திருப்பி போட்டுட்டு மசாலா போடுவோம். அடுத்த பக்கத்தை டேர்ன் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு 5 நிமிஷம் நாங்கள் வேக வச்சு எடுப்போம். இப்போ நாங்கள் சிக்கன் அடுத்த பக்கத்துக்கு பெரட்டி போட்டுட்டு மசாலா எல்லாம் சேர்த்துக்கொண்டோம். மசாலா வந்து நாங்கள் அரைச்ச பவுடரில் 2 கரண்டியும், மஞ்சள் கால் கரண்டியும், மிளகுத்தூள் கால் கரண்டியும், மல்லித்தூள் ஒரு கரண்டியும், சிவப்பு கொச்சிக்கத்தூள் அரை கரண்டியும், தேவையான அளவு உப்பும், மல்லியும் கொத்தமல்லியிலையும் மிஞ்சியிலையும் சேர்த்திக்கிறோம். இப்போ அதை நல்லா பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்திக்கிறோம். இப்போ பெரட்டுவோம். இப்போ இதை நல்லா பெரட்டிட்டு இதுக்கு நாங்கள் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். 5 நிமிஷம் இந்த மசாலாலேயே பிரண்டு வேகட்டும். அதே பிறகு நாங்கள் தண்ணியை சேர்த்துக்கொள்வோம்.
5 நிமிஷம் வெந்த பிறகு தண்ணி ஊற்றுற அளவு காட்டுறேன். வந்து ஒரு சின்ன கேரட் ஒன்று பாக்ஸ் பாக்ஸாக வெட்டி எடுத்துக்கிறேன். அதையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. விருப்பமெண்டா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. காஞ்ச லெமனில் 2 கொஞ்சம் நடுவால் வெட்டி விட்டுட்டு அது ரெண்டையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நாங்கள் இது வேகிறதுக்கு, சிக்கன் வேகிறதுக்கு தண்ணியை ஊற்ற போகிறோம். இப்போ எங்களோட மசாலாட வாசனமெல்லாம் நல்லா வருது. இந்த கட்டத்தில் நாங்கள் தண்ணியை சேர்த்துக்கொள்வோம். நாங்கள் பெருசு பெருசாக தானே சிக்கனை போட்டிக்கிறோம். அதை வேகக்கூடிய அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இதில் 1.5 கிலோ சிக்கன் எடுத்துக்கிறோம். இதுக்கு 1.5 லிட்டர் அளவு தண்ணி சேர்க்குறோம். இப்போ இது சிக்கன் நல்லா தாண்டி அளவுக்கு சேர்த்திக்கிறோம் தண்ணியை. 1.5 லிட்டர் ஊற்றினா இந்த அளவு வரும். இப்போ உப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் போதாமைக்குது, அதை சேர்த்துக்கொள்வோம். இப்போ சிக்கன் நல்லா வெந்து வரும் வரைக்கும் கொதித்து நல்லா வெந்து வரும் வரைக்கும் நாங்கள் இதை நல்லா வேக விட்டு எடுப்போம். சிக்கன் வெந்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு 15-20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இப்போ சிக்கனை மட்டும் நாங்கள் வேறு எடுத்துக்கொள்வோம். இதை நாங்கள் பொரிச்செடுக்கணும். இது மாதிரி நாங்கள் சிக்கன் எல்லாம் எடுத்துக்கொள்வோம். இப்போ எங்கட 1 கிலோ பாஸ்மதி அரிசியை எடுத்து நாங்கள் ஒரு 45 நிமிஷம் மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கிறோம். அதை வந்து நாங்கள் இந்த தண்ணியில் சேர்த்துக்கொள்ள போகிறோம். சிக்கன் எல்லாம் இது மாதிரி நாங்கள் வேறு எடுத்துட்டோம். இப்போ இதை நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும் சிக்கனை. இப்போ வந்து நாங்கள் 1 கிலோ பாஸ்மதி அரிசியையும் ஊற போட்டு கழுகி வச்சுக்கிறோம். அதை சேர்த்துக்கொள்வோம் இதில்.
எங்களோட தண்ணி இப்போ கணக்காக காய்க்குது. இந்த அளவு தண்ணி போதும். நாங்கள் ஊற்றின தண்ணியை வெந்த பிறகு உங்களுக்கு காட்டுறோம். ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு, பூரி பூரிமா. இது மாதிரி நீங்களும் செய்யுங்க. இப்போ அடுத்தது நாங்கள் வந்து செய்யணும், இந்த சிக்கனை வந்து பொரித்து இந்த ரைஸுக்கு மேலே போடுறது தான். இது மாதிரி பூரி பூரியாக இருக்குது ரைஸ். இப்போ நாங்கள் அந்த தாச்சில் நாங்கள் பொரிச்ச ஆயிலை தான் யூஸ் பண்ணுறோம். அதிலே சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கொள்வோம். இதை நல்லா பொன்னிறமாக பொரித்து சோத்துக்கு மேலால் போடுவோம். ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டு சிக்கன் எல்லாம் பொரித்து இதுக்கு மேலே போட்டுக்கிறேன். இப்போ 5 நிமிஷம் நீங்கள் டம்மில் வச்சு எடுத்துருங்க. அதோட எங்களோட அழகான மஜ்பூஸ் ரைஸ் ரெடி ஆகிட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீக் எங்களோட வீட்டில் என்ன சாப்பாண்டா அரபிக் ஸ்டைல் சிக்கன் மஜ்பூஸ். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.